அன்பு நேயர்களுக்கு வணக்கம். இன்று அதிகாலையில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தமிழ்நாடு அரசு காவல்துறை தலைமறைவாக இருந்த சவுக்கு சங்கரை இன்றைக்கு காலை கைது செய்திருக்கிறது. இதற்கு முன்னாடி சவுக்கு மீடியாவில் வேலை செய்து கொண்டிருந்த சவுக்கு சங்கருடைய அந்த ஊழியர்களை கைது செய்திருந்தது. அதற்கு பின்னால் ஆதாரங்கள் திரட்டப்பட்டு உடனடியாக நாம் கைது செய்யப்படுவோம் என்பதை முன்கூட்டியே அறிந்த Savukkushankar தலைமறைவாக தேனி மாவட்டத்தில் தலைமறைவாக இருந்தார். அங்கு தமிழ்நாடு அரசு அதிரடியாக அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து அவரை கைது செய்து கோவைக்கு கொண்டு சென்றிருக்கிறார்கள். அதாவது Savukkushankar ஏன் கைது செய்யப்பட்டார் என்பதற்கு அரசு தரப்பில், அதாவது காவல்துறை தரப்பில் சொல்லப்படுகிற காரணம், Savukkushankar அதாவது காவல்துறையில் பணிபுரிகிற பெண் ஊழியர்களை, காவல்துறை அதிகாரிகளை, உயர் அதிகாரிகளை மிக கேவலமாக கொச்சையாக பேசியதற்காக அவர் மேல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படி என்று காவல்துறை தற்போது விளக்கம் அளித்திருக்கிறது. சவுக்கு சங்கர் அரெஸ்ட் பண்ணதுல கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் பேர் ரொம்ப மகிழ்ச்சியில தான் இருப்பாங்க. காரணம், சவுக்கு சங்கர் பேசிய பேச்சுக்கள் அனைத்தும் ரொம்ப அயோக்கியத்தனமான, கேவலமான, அதாவது அதிகார உச்சத்தின் ஒரு ரொம்ப கேவலமான வார்த்தைகள். இப்படி பேசிய சவுக்கு சங்கரை கைது செய்தது குறித்து தொண்ணூறு சதவீதம் பேர் சந்தோஷப்படுவார்கள். பத்து சதவீதம் பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை சவுக்கு சங்கர் விமர்சித்தார், அதற்காக சவுக்கு சங்கரை திராவிட முன்னேற்ற கழகம் பழிவாங்குவதற்காக கைது செய்திருக்கிறது அப்படி என்று உருட்டுவார்கள். உருட்டுவார் உருட்டட்டும், போற்றுவார் போற்றட்டும் அப்படி என்று Savukkushankar மாதிரியான மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபரை பொதுவெளியில் வைத்திருந்தால் இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு தீங்கு வந்து சேரும் அப்படி என்ற நிலையில் சவுக்கு சங்கரை கைது செய்திருப்பது வரவேற்கத்தக்கது. அடுத்த கட்டமாக யார் வெயிட்டிங் லிஸ்ட்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகன் தான் அடுத்த அடுத்தபடியாக கைது செய்யப்படுவார் அப்படி என்பது நமக்கு கிடைக்கிற செய்திகள். அதாவது போற போக்குல ஏதோ நீ சொல்லிட்டு போறியே அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட யாரும் கேட்க வேண்டாம். நம்ம சேனல் நம்ம சொல்லுகிற விஷயங்கள் அது நடந்து கொண்டே வருகிறது. சவுக்கு சங்கரை தேர்தல் முடிந்ததும் கைது செய்வார்கள் அப்படி என்று நம்ம சேனல்ல ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இப்ப அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்பயும் நான் சொல்றேன், சாட்டை துரைமுருகன் அடுத்ததாக கைது செய்யப்படுவார். சாட்டை துரைமுருகன் எந்த வழக்கில் கைது செய்யப்படுவார் என்பது நமக்கு தெரியாது. ஆனால் சாட்டை துரைமுருகன் மேல் வழக்கு பதிவு செய்வதற்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்கிறது. அவர் வந்து அதாவது தொழில் அதிபர்களை மிரட்டுவதாகட்டும், மணற்குவாரி, கல்குவாரி இது போன்ற இடங்களில் அவர் போய் அத்துமீறி மிரட்டி பணம் பறிப்பதாகட்டும் நிறைய குற்றச்சாட்டுகள் அவர் மேல் இருக்கிறது. தமிழக அரசுக்கு எதிராகவும் அவர் அதாவது ரொம்ப அநாகரிகமாக அவர் வந்து பேசியிருக்கிறார். ஆக அவருக்கும் கம்பி ரெடி, அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு எண்ண வேண்டியதுதான் சாட்டை துரைமுருகன். அதாவது சாட்டை துரைமுருகன் மேல் வழக்கு பதிய வேண்டும் என்றால் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் அடிப்படையில் அவரை கைது செய்யலாம். அதற்கான காரணம் இருக்கிறது. அதாவது ராஜீவ்காந்தி அவர்களுடைய படுகொலையை நாங்கள் தான் செய்தோம் என்று இதுவரை எந்த ஒரு அமைப்பும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது புலனாய்வும் முடிக்கப்படாமல் அது ரொம்ப ஒரு குழப்பமான வழக்காகவே இன்று வரை இருக்கிறது. ஒரு சிலர் வந்து விடுதலை புலிகள் தான் அதற்கு காரணம் என்றும், ஒரு சிலர் வந்து இது வந்து சர்வதேச கூட்டு சதி என்றும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இலங்கையில் இருந்து தமிழீழத்தை தன் உயிர் மூச்சாக கொண்ட மேதகு தலைவர் பிரபாகரன் அவர்கள் தான் சாகும் வரை ராஜீவ்காந்தி அவர்கள் கொல்லப்பட்டதற்கும் எங்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று சொல்லியிருக்கிறாரே தவிர, ஆனால் அதற்கு நாங்கள் காரணம் என்று ஒருபோதும் அவர் சொல்லியது இல்லை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் தலைவர் பிரபாகரன் அவர்கள் இறந்த பிறகு அவர் பிணத்தின் மீது அரசியல் நடத்தி கொண்டிருக்கும் இந்த சீமானும் சாட்டை துரைமுருகனும் மிக ரொம்ப கேவலமா பேசியிருக்கிறான். இந்திய இறையாண்மைக்கு அதாவது பங்கம் வரக்கூடிய அளவுக்கு அவருடைய பேச்சு இருந்தது. அதாவது விக்கிரவாண்டியில சீமான் பேசியிருக்கிறார், சாட்டை துரைமுருகன் வந்து திருச்சியில பேசியிருக்கார். என்ன பேசியிருக்காங்கன்னா, ராஜீவ்காந்தி அவர்களுக்கு அந்த கொலையை செய்ததே நாங்கள் தான், விடுதலை புலிகள் தான் அப்படி என்று விடுதலை புலிகளுக்கும் சீமானுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டாலும், ஆனால் அந்த பேச்சில் நானும் விடுதலை புலிதான் என்கிற ரீதியில் சாட்டை துரைமுருகனும் சீமானும் பேசியிருப்பார்கள். ஆனால் அவரை ஏன் இதுவரை இந்திய அரசு கைது செய்யவில்லை என்றால், மத்தியில் ஆட்சி செய்வது பாஜக. இந்த பாசிச பாஜகவினுடைய எலும்பு துண்டுகளுக்கு ஆடுகிற ஆட்டம் இந்த சீமானுடைய ஆட்டம், சாட்டை துரைமுருகனுடைய ஆட்டம். ஆக முதலாளி ஆட்சியில் இருப்பதால் இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியிருந்தால் கூட இந்த சீமானையும் சாட்டை துரைமுருகனையும் இதுவரை அவர்கள் கைது செய்யவில்லை. ஒருவேளை தமிழக அரசு இதை வந்து காரணம் காட்டி கைது செய்யலாமா என்றால் நிச்சயமாக கைது செய்ய முடியும். அதற்காக சாட்டை துரைமுருகன் மீது இந்த வழக்கு பாய்வதற்கு நிறைய சாத்தியக்கூறுகள் இருந்தும் ஏன் இன்னும் கைது செய்யப்படவில்லை அப்படி என்பது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறிதான். ஆக சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டு உள்ள தூக்கி வச்சாங்கன்னா அடுத்ததாக சாட்டை துரைமுருகன் அதாவது என்ன சொல்லுவார்னா, சீமான் பேசியதுக்கு பின்னால் நான் பேசினேன், அதாவது சீமான் பேசினாரு, அதை மேற்கோள் காட்டி தான் நான் பேசினேன், ஆக சீமான் வந்து அவர் தான் ஏ ஒன்னு, நான் ஏ டூ அப்படிங்கிற ரீதியில் வாக்குமூலம் கொடுத்தால் அண்ணன் சீமான் அவர்களும் போய் களி தின்ன வேண்டிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படுவார். அப்படி ஒரு சூழ்நிலை வருகிற காலம் கணிந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். இந்திய இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசிய இந்த தேச விரோதிகள், தேச துரோகிகள், தமிழ் தேசியம், அதாவது போலி தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு தமிழ் தேசியவாதிகளை அசிங்கப்படுத்திக் கொண்டு, புலிகளை அசிங்கப்படுத்திக் கொண்டு அவர்களுடைய பிணத்தின் மேல் அரசியல் செய்து கொண்டிருக்கிற இந்த கேவலமான அரசியலை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. Savukkushankar கைதுக்கு கண்டனங்கள் எது ஏதும் இதுவரை யாரும் பதிவு செய்யவில்லை. காரணம், Savukkushankar அப்படிப்பட்ட ஒரு நபர். அதே போலத்தான் சாட்டை துரைமுருகனுடைய கைதுக்கும் இருக்கும். அப்படியே அனல் பறக்கும் நெருப்பு தெரிக்கும் அப்படின்ற ரீதியில் யாராவது கனவு கண்டீர்களானால் அது காணல் நீராகத்தான் போய் முடியும். இன்று சவுக்கு, நாளை வந்து சாட்டை துரைமுருகன், இவர்களுடைய கைது நிச்சயம். இந்த சவுக்கு சங்கரும் சாட்டை துரைமுருகனும் ஒன்றுக்கொன்று சளைக்காத ஒரு புரோக்கர்கள். அதாவது இவங்களுடைய வேலையே அதாவது தனக்கு இருக்கக்கூடிய அந்த மீடியா செல்வாக்கை பயன்படுத்தி, அதாவது தவறு நடக்கிறது அப்படி என்று தெரிந்ததும் அந்த தவறை சுட்டிக்காட்டி அதை பொதுவெளியில் மக்களிடத்தில் கொண்டு செல்பவன் தான் உண்மையான பத்திரிகைக்காரன். ஆனால் இந்த சவுக்கு சங்கரும் சாட்டை துரைமுருகனும் எப்படிப்பட்ட பத்திரிகையாளர்கள் தெரியுமா? என்ன மாதிரியான யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க தெரியுமா? முதல்ல ஒரு லைட்டா ஒரு வீடியோ போடுறது. அந்த வீடியோ போட்ட உடனே அதற்கு சம்பந்தப்பட்ட அதற்கு தொடர்புடைய அந்த நபர் அவர்களை தொடர்பு கொண்டு ஏன் இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு கேட்டா, என்னிடத்தில் இருக்கிறது இந்த மாதிரி ஆதாரம், நான் அதை வெளியிடாமல் இருக்க வேண்டும் என்றால் நீ எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படி என்று பகிரங்கமாக மிரட்டுவது. இது ஒரு சைபர் கிரைம், டிஜிட்டல் அதாவது தன்னுடைய டிஜிட்டல் அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நான் உங்களை வந்து இப்படியெல்லாம் உங்க ஆதாரங்களை வெளியிடுவேன் அப்படி என்று அவர்களை மிரட்டி அவர்களிடத்தில் பணத்தை பறிக்கிற ஒரு ஒரு ரொம்ப டீசென்டான கொள்ளைக்கார கூட்டம் தான் இந்த புரோக்கர் சாட்டை துரைமுருகனும் சவுக்கு சங்கரும். ஆனா இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடுவுல ஒரு மோதல் வந்தது. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு யார் புரோக்கர் வேலை பார்க்கறது அப்படி என்ற மிகப்பெரிய சண்டை ரெண்டு பேருக்குள்ள வந்து அதில் Savukkushankar புரோக்கர் வந்து வெற்றி பெற்றார். சாட்டை துரைமுருகன் மாமா வந்து தோல்வியுற்றார். அந்த கடுப்பில் சவுக்கு கைது செய்யும் போது ரொம்ப ஆர்வமாக ஆவேசமாக வீடியோ போடுறார். ஆனால் இவர் கைது செய்து இவரையே உள்ள வைக்க போறாங்க, இவர் சாட்டை துரைமுருகன் பாத்ரூமில் வழுக்கி விழுந்தாரா அப்படி என்ற ஒரு தலைப்பு செய்தியோடு எதிர்காலத்தில் நாம் பார்க்கலாம் அப்படி என்ற நிலை அதாவது சாட்டை துரைமுருகனுக்கு நல்லாவே தெரியும். தெரிந்தும் அதாவது ஏதோ ஒரு மன தைரியத்துல உளறிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற அந்த சாட்டை துரைமுருகனுக்கு போன தடவை சிறைக்கு போனப்போ அழுகி போச்சு, ஒழுகி போச்சு, என்னை எப்படியாச்சும் விட்டுருங்க, கையில காலில் விழுந்து கெஞ்சி கூத்தாடி வெளியில் வந்த இவன் வெளியில வந்ததுக்கு அப்புறமா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் தந்தை பெரியாரையும் அதாவது பொதுமக்களையும் ஒரு ஆத்தாளுக்கும் ஒரு அப்பனுக்கும் பிறந்திருந்தா அப்படி என்று பொதுமக்களையும் சேர்த்து பணத்திற்காக எச்சத்தனமாக பேசிக் கொண்டிருந்த இந்த சாட்டை துரைமுருகனுக்கும் சவுக்கு சங்கரை போல் ஒரு நாள் நிச்சயம் விரைவில் நடக்கும். அதாவது சவுக்கு சங்கராவது கைது செய்யப்பட்டு பிணையில் வெளியில் வருவார். ஆனால் சாட்டை துரைமுருகன், நான் சொன்ன அந்த காரணங்களுக்காக சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டால், அதாவது இந்தியாவில் விடுதலை புலிகளுடைய அமைப்பு இன்னும் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் சீமான் சாட்டை துரைமுருகன் அதாவது ராஜீவ்காந்தி அவர்களுடைய அந்த படுகொலையை சர்ச்சையை இப்படி மிகப்பெரிய சர்ச்சையாக பேசி இன்னமும் அதன் மேல் நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருக்கிறது. ஆக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு பார்த்தா நிச்சயமாக ஒரு நாள் சாட்டை துரைமுருகன், அந்த ஒரு நாள் என்பது ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, மிக விரைவில் அது நடக்கும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். என்னுடைய ஆசை என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகத்தை எவன் ஒருவன் அழிக்கிறேன் என்று சொல்கிறாரோ அன்றைக்கே அவனுடைய அழிவு ஆரம்பமாகி விடுகிறது. இது இன்னைக்கு இல்ல, அன்றைய காலகட்டத்திலிருந்து இது நடந்து வருது. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் ஒழிப்பேன், அது என்ன திமுக எழுதி பெயிண்ட் எடுத்து அப்படியே அழிச்சு விட்டு போவீங்களா? இப்படி கனவு கண்டு எவன் வந்தாலும் அவனுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை வரலாற்றை திருப்பி பார்த்துவிட்டு இனி யாராவது பேசுவதாக இருந்தால் திராவிடத்தை ஒழிப்பேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் என்று யாராவது பேசுபவர்களாக இருந்தால் பார்த்து பேசுங்கள் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொள்ள நான் விரும்புகிறேன். இறையாண்மைக்கு எதிராகவும் எவன் பேசினாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டியது, உறுதியாக அவன் தண்டனை பெற வேண்டியது, அதுதான் இந்திய அரசியலமைப்பினுடைய சட்டம் கூறுகிறது என்பதையும் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.